ஐம்பத்தாறாம் ஆண்டு நினைவு நாளில் அஞ்சலி அஞ்சலி செலுத்தும் இத்தருணத்தில் பின்வரும் உறுதிமொழிகளை உளப்பூர்வமாய் ஏற்போமாக. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற தாரக மந்திரத்தை
மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற தாரக மந்திரத்தை தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து மக்கள் தொண்டாற்றிய எங்களது ஆசான் அறிஞர் அண்ணா அவர்களின்
தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து மக்கள் தொண்டாற்றிய எங்களது ஆசான் அறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளில்
ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளில் அவருடைய கொள்கைகளை
அவருடைய கொள்கைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று இந்நாளில் உறுதி ஏற்போம்.
அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று இந்நாளில் உறுதியேற்போம்.
தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவரும் தமிழர்களின் வாழ்வில் நீக்கமற நிறைந்திருப்பவரும் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தவரும் தனது பேச்சாற்றல் எழுத்தாற்றல் தமிழகத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவருமான பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் அறிவு, ஆற்றல், உழைப்பு, மனிதாபிமானம், பொறாமையின்மை, ஜனநாயக பண்பு, சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றை மனதில் வைத்து எந்நாளும் பயனளித்துவோம்.
தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவரும் தமிழர்களின் வாழ்வில் நீக்கமற நிறைந்திருப்பவரும் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தவரும் தனது பேச்சாற்றல் எழுத்தாற்றல் தமிழகத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவருமான பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் அறிவு, ஆற்றல், உழைப்பு, மனிதாபிமானம், பொறாமையின்மை, ஜனநாயக பண்பு, சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றை மனதில் வைத்து எந்நாளும் பயணித்திடுவோம்.
இருமொழி கொள்கையை கொண்டு வந்தும் ஏழைகளுக்கு இலவச கல்வி அளித்தும் விதவை திருமணம் செய்து கொள்வோருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கியும் பெண்ணுரிமையை நிலைநாட்டிய
இருமொழி கொள்கையை கொண்டு வந்தும் ஏழைகளுக்கு இலவச கல்வி அளித்தும் விதவை திருமணம் செய்து கொள்வோருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கியும் பெண்ணுரிமையை நிலைநாட்டிய பேரறிஞர் அண்ணாவின் சாதனைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம்.
பேரறிஞர் அண்ணாவின் சாதனைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொன்மொழிக்கேற்ப அவரது பாதையில் தொடர்ந்து பயணிப்போம், வென்று காட்டுவோம்.
நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொன்மொழிக்கேற்ப அவரது பாதையில் தொடர்ந்து பயணிப்போம், வென்று காட்டுவோம்.
நம் புரட்சி தலைவரும் நம் புரட்சி தலைவரும் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை பின்பற்றியும் தன்னலமின்றி செயலாற்றியும் எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேரறுத்து வெற்றி வாகை சூடிடவும்
நம் புரட்சி தலைவரும் நம் புரட்சி தலைவரும் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை பின்பற்றியும் தன்னலமின்றி செயலாற்றியும் எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேரறுத்து வெற்றி வாகை சூடிடவும்
நம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்களின் தலைமை தலைமையில் கழகத்தை வெற்றி பாதையில் இட்டுச் சென்று அண்ணாவின் தம்பி இதய கனியாம் நம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர உறுதியேற்போம்.
புரட்சித்தாய் chinnamma அவர்களின் தலைமையில் கழகத்தை வெற்றி பாதையில் இட்டுச் சென்று அண்ணாவின் தம்பி இதய கன்னியாம் நம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர உறுதியேற்போம்.
புரட்சித்தாய் chinnamma அவர்களின் தலைமையில் கழகத்தை வெற்றி பாதையில் இட்டுச் சென்று அண்ணாவின் தம்பி இதய கனியாம் நம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர உறுதியேற்போம்.
புரட்சி தாய் chinnamma அவர்களின் தலைமையில் கழகத்தை வெற்றி பாதையில் இட்டுச் சென்று அண்ணாவின் தம்பி இதய கனியாம் நம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர உறுதியேற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
பேரறிஞர் அண்ணாவின் லட்சியங்களை காப்பாற்றிட
பேரறிஞர் அண்ணாவின் லட்சியங்களை காப்பாற்றிட
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
அண்ணாவின் வழியில் அயராது உழைத்திட ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
அண்ணாவின் வழியில் அயராது உழைத்திட ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம்.
கரம் கோர்ப்போம்.
நம் இயக்கம் மீண்டும் இமாலய வெற்றி பெற கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம்.
நம் இயக்கம் மீண்டும் இமாலய வெற்றி பெற கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம்.
கலைத்திடுவோம், கலைத்திடுவோம்.
கலைத்திடுவோம், கலைத்திடுவோம்.
திமுக போடும் பகல் வேஷங்களை கலைத்திடுவோம், கலைத்திடுவோம்.
திமுக போடும் பகல் வேஷங்களை கலைத்திடுவோம், கலைத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
தமிழக மக்களை தீய சக்தி திமுகவிடமிருந்து காத்திடுவோம், காத்திடுவோம்.
தமிழக மக்களை தீய சக்தி திமுகவிடமிருந்து காத்திடுவோம், காத்திடுவோம்.
விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
மக்களுக்கு பயனற்ற இந்த மன்னர் ஆட்சியை விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
மக்களுக்கு பயனற்ற இந்த மன்னர் ஆட்சியை விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
தமிழகத்தில் மீண்டும் பொற்கால ஆட்சியை அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
தமிழகத்தில் மீண்டும் பொற்கால ஆட்சியை அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
உருவாக்கிடுவோம், உருவாக்கிடுவோம்.
உருவாக்கிடுவோம், உருவாக்கிடுவோம்.
முதன்மை மாநிலமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கிடுவோம், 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 உருவாக்கிடுவோம்.
முதன்மை மாநிலமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கிடுவோம், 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 உருவாக்கிடுவோம்.
முதன்மை மாநிலமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கிடுவோம், உருவாக்கிடுவோம்.
முதன்மை மாநிலமாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கிடுவோம், உருவாக்கிடுவோம்.
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா புகழ் ஓங்குக,
பேரறிஞர் அண்ணா புகழ் ஓங்குக,
பேரறிஞர் அண்ணா புகழ் ஓங்குக.
பேரறிஞர் அண்ணா
பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு நினைவஞ்சலி செலு செலுத்துகிற விதத்தில் ரெண்டு மணித்துளி அமைதி காத்திட வேண்டுகிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று முழக்கமிட்ட நம் அம்மாவின் வழியில் நம் பயணத்தை மேற்கொள்வோம்.
பெருந்தகை அண்ணா அவர்களின் ஐம்பத்து ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் சென்னை மெரினாவில் உள்ள அண்ணாவின் நினைவிடத்திற்கு கழக தொண்டர்களோடு சென்று மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறார். மலரஞ்சலி செலுத்திய பிறகு அங்கே உறுதிமொழி ஏற்பு நிகழ்வையும் நாம் பார்த்தோம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று அண்ணா அவர்கள் குறிப்பிட்டதையும், தமிழகத்தில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர் என்ற பல கொள்கைகளையும் அங்கே உறுதிமொழிகளாக பேசப்பட்டது. குறிப்பாக பேரறிஞர் அண்ணாவால் தமிழகம் தலைநிமிர்ந்தது என்றே சொல்லலாம். தாய்மொழியாம் தமிழ்மொழிக்கு பெருமை சேர்த்தவர் பேரறிஞர் அண்ணா. தனது அடுக்கு மொழியால் தமிழில் மட்டுமல்ல ஆங்கிலத்திலும் அடுக்கு மொழியாக பேசக்கூடிய என்ற பெருமை பெற்ற பேரறிஞர் அண்ணா தமிழகத்திற்கு தமிழுக்கு பெருமை சேர்த்த பேரறிஞராகவே வாழ்ந்து மறைந்தார். குறிப்பாக திராவிட இயக்கங்கள் இன்று இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கெல்லாம் வித்திட்டவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திகழ்ந்த பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளை முன்னிட்டு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் ஐம்பத்து ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை மெரினாவில் உள்ள அண்ணாவின் நினைவிடத்திற்கு நேரில் சென்று கழக தொண்டர்கள் புடைசூழ சென்று அங்கே மலரஞ்சலி செலுத்திய அந்த காட்சிகளை பார்த்தோம். மலரஞ்சலி செலுத்திய பிறகு அண்ணாவின் பொன்மொழிகளை இக்காலத்திற்கு ஏற்ற வகையில் அனைவரும் உணரும் வகையிலே அங்கே உறுதிமொழி ஏற்கப்பட்டதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் மலரஞ்சலி அங்கே செலுத்திவிட்டு அங்கிருந்து வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது.